செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி அருகே தொடர் சங்கிலி விபத்து ஏற்பட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. 5 கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் பாதிப்புக்கு உள்ளாகினர்.
செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி அருகே அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்துக்கு முன்னால் சென்ற கார் ஓட்டுநர் திடீரென பிரேக் போட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதன் பின்னால் சென்ற அரசு பேருந்து கார் மீது வேகமாக மோதியது. பேருந்து மோதியதால் அந்த கார் முன்னால் சென்ற வாகனங்கள் மீது மோதியது. இப்படி அடுத்தடுத்து 5 வாகனங்கள் மோதி நேரிட்ட இந்த விபத்தில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த விபத்து காரணமாக திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் தேக்கமடைந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சுமார் 2 மணி நேரம் வாகனங்கள் ஊர்ந்து செல்ல நேரிட்டதில் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு உள்ளாக்கினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.